modi போட்ட அடுத்த சட்டம், ஒப்புதல் கொடுத்த draupadiurmu. வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே மக்களவையில் மத்திய அமைச்சர் amithsha தாக்கல் செய்த ஆன்லைன் கேம் தடைக்கான மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்த ஜனாதிபதி draupadiurmu, அதையடுத்து நேற்று புதிய வருமான வரி சட்டத்திற்கான மசோதாவுக்கும் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அதாவது இந்தியாவில் 1961ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை ஒரே மாதிரியான வருமான வரி சட்டம் நடைமுறையில் உள்ளது. ஆனால் தற்போது அதில் சில திருத்தங்கள் செய்துள்ளது மத்திய அரசு. அதன் நடைமுறையை எளிதாக்கியுள்ளது. வருமான வரி சம்பந்தமான வழக்குகளை குறைப்பது, தேவையற்ற விதிகளை நீக்குவது, எளிமையான வார்த்தைகளை பயன்படுத்துவது என்று பல புதிய திருத்தங்களை கொண்டு வந்துள்ளார்கள். இந்த வருமான வரித்துறை சட்டமானது பார்லிமெண்ட் மழைக்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றியுள்ளது. அதோடு ஏற்கனவே வருமான வரி சட்டத்தில் 819 பிரிவுகளானது தற்போது 539ஆக குறைக்கப்பட்டுள்ளது. அத்தியாயங்களில் எண்ணிக்கை 47இலிருந்து 23ஆக குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய சட்டம் குறித்த ஒப்புதல் பெறுவதற்காக ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. நேற்று இந்த புதிய சட்ட மசோதாவுக்கு அவர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். மத்திய அரசின் இந்த புதிய வருமான வரி சட்டமானது அடுத்த நிதியாண்டு முதல் நடைமுறைக்கு வரப்போகிறது. அடுத்த செய்தி. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் annamalai துணை முதலமைச்சர். modi amithshaவின் எடுத்த முடிவு. பாஜகவில் வெளியான பரபரப்பு தகவல். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai அரசியல் களத்தில் அடித்து ஆடிக்கொண்டிருந்த போதும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றினார் amithsha. என்றாலும் பிரதமர் மோடியோ amithshaவோ அண்ணாமலைக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை குறைக்கவில்லை. எப்படி அவர் மாநில தலைவராக இருந்தபோது முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அதையே தான் இப்போதும் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் பிரதமர் modi கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தபோதும் அண்ணாமலைக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தார். அதே போன்றுதான் மத்திய அமைச்சர் amithsha Madurai மற்றும் நெல்லைக்கு வந்தபோதும் அண்ணாமலைக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்தார். இன்னும் சொல்ல போனால் நயினார் தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்தபோதும் அண்ணாமலைக்கு மட்டுமே amithsha முக்கியத்துவம் கொடுத்தார். கடந்த காலங்களில் மாநில தலைவராகவும் ஆளுநராகவும் இருந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கூட எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கப்படவில்லை. இதற்கு முக்கிய காரணம் தமிழ்நாட்டில் பாஜக என்ற ஒரு கட்சி இருப்பதையே வெளியில் கொண்டு வந்தவர் annamalaiதான். இன்னும் அதிரடியான அரசியல் செய்தால் தமிழ்நாட்டில் பாஜகவை ஒரு முக்கிய கட்சியாக வளர்த்தெடுக்க முடியும் என்ற நம்பிக்கையை டெல்லிக்கு ஏற்படுத்தியவர் annamalai. அதிலும் கடந்த காலங்களிலெல்லாம் அதிமுக, திமுக போன்ற கட்சிகளுடன் கூட்டணி வைத்தே தேர்தலை சந்தித்து வந்த நிலையில் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து துணிச்சலாக தேர்தலை சந்தித்தவர் தான் annamalai. அந்த அளவுக்கு நம்மாலும் தனித்து போட்டியிட முடியும், கட்சியை வளர்க்க முடியும் என்ற ஒரு பெரிய நம்பிக்கையை அவர் டெல்லி மேலிடத்திற்கு கொடுத்துவிட்டார். அதோடு பாஜகவின் சகவாசமே வேண்டாம் என்று கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு கூட்டணிக்கு வந்திருக்கிறார் என்றால் பாஜகவின் வளர்ச்சிதான் முக்கிய காரணம்.
ஏற்கனவே பாஜக கூட்டணி 18.5% ஓட்டு வாங்கிய நிலையில் அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் 20% கடந்து விடுவார்கள் என்பதை அதிமுக புரிந்து கொண்டது. அதனால் பாஜக போன்ற ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சியுடன் போட்டியிட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்பதையும் அதிமுக புரிந்து கொண்டு amithshaவின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு கூட்டணி அமைத்துள்ளார்கள். இந்த நிலையில் நேற்று தமிழக பாஜக வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியிருக்கிறது. அது என்னவென்றால், 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக 50 தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டுள்ளார்கள். கண்டிப்பாக அண்ணாமலையும் இந்த தேர்தலில் போட்டியிடப் போகிறார். அவரை கோவையில் உள்ள ஒரு தொகுதியில் போட்டியிட வைத்து எம்எல்ஏவாக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்றும் amithsha முடிவெடுத்துள்ளாராம். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுக தனித்துதான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கூறி வருகிறார். ஆனால் amithshaவோ மீண்டும் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிதான் அமைக்கும் என்று தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். இதை வைத்து பார்க்கும்போது டெல்லியில் கூட்டணி டீல் போட்ட போதே கூட்டணி ஆட்சி என்பதை எடப்பாடி பழனிசாமி இடத்தில் amithsha பேசிவிட்டார் என்பது உறுதியாகிறது. அதனால் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிவிட்டு அண்ணாமலையை துணை முதலமைச்சராக்குவார்கள் என்றும் தற்போது பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதன் காரணமாகவே அண்ணாமலைக்கு கட்சியில் இன்னமும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். குறிப்பாக amithshaவை பொறுத்தவரை எப்போது தான் தமிழகம் வந்தாலும் அண்ணாமலையை தன் கூடவே வைத்திருக்கிறார். அவருக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கிறார். அண்ணாமலையை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று எண்ணம் பிரதமர் மோடிக்கும் amithshaவுக்கும் இருப்பதே இதற்கு முக்கிய காரணம். அதனால்தான் அவரை டெல்லி அரசியலுக்கு கூட கொண்டு செல்லாமல் தமிழ்நாட்டில் வைத்திருப்பதாகவும் பாஜகவின் சில முக்கிய நிர்வாகிகள் கூறுகிறார்கள். அதோடு எடப்பாடி பழனிசாமியுடன் annamalai கருத்து மோதலில் இருந்ததினால்தான் அவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றினார்கள். அப்படி இல்லை என்றால் இப்போது வரை அண்ணாமலையே தலைவராக நீடித்திருப்பார் என்று கூறும் பாஜகவினர் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அண்ணாமலைக்கு மிகப்பெரிய அளவில் தேர்தல் பணிகளை கொடுக்க போகிறார்கள். தமிழ்நாடு முழுக்க அவர் சூறாவளியாய் பிரச்சாரம் செய்வார். மேலும் ஆரம்பத்தில் அதிமுகவுடன் கூட்டணி என்பதை விமர்சித்து வந்த annamalai தற்போது கட்சி மேலிடத்தின் முடிவுக்கு கட்டுப்பட தொடங்கியிருக்கிறார். அதனால்தான் ஆரம்பத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்று பேட்டிகளில் கூறி வந்த annamalai இப்போது அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று கூற தொடங்கிவிட்டார். அந்த வகையில் annamalai இதுவரை அரசியல்வாதியாகவும் IPS ஆகவும் இருந்து வந்தவர் இப்போது முழுமையான அரசியல்வாதியாக தன்னை மாற்றிக் கொண்டுள்ளார். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப அரசியலில் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனால் அவரும் தனது மனநிலையை மாற்றி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று வெளிப்படையாக பேசினார்.
இதன் காரணமாக பழைய பகையை மறந்து அதிமுகவுடன் சகஜமாக பழக annamalai திட்டமிட்டுள்ளார். இது எல்லாமே amithshaவின் ஆணைப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் யாரும் நிரந்தர எதிரி அல்ல என்று amithsha அண்ணாமலைக்கு கொடுத்த ஆலோசனையால் தான் இப்படி அவர் முழுமையாக மாறியிருக்கிறார் என்று கூறும் பாஜகவினர், தமிழக பாஜகவின் அண்ணாமலைக்கு இன்னும் பெரிய எதிர்காலம் உள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அவர் துணை முதலமைச்சர். ஒருவேளை தோல்வியடைந்தால் annamalai மீண்டும் தமிழக பாஜகவின் தலைவராகிவிடுவார் என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, பெண் வழக்கறிஞரின் அந்தரங்க வீடியோ விவகாரம். தமிழக டிஜிபிக்கு சென்னை உயர் நீதிமன்றம் போட்ட உத்தரவு. பெண் வழக்கறிஞர் ஒருவர் கல்லூரி காலத்தில் தனது ஆண் நண்பருடன் காதல் வயப்பட்ட போது நெருக்கமாக இருந்திருக்கிறார். ஆனால் அந்த ஆண் நண்பரோ அது குறித்த வீடியோ புகைப்படங்களை இணையத்தில் வெளியிட்டு அந்த பெண் வழக்கறிஞருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்து விட்டார். இது தற்போது இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில்தான் அந்த பெண் வழக்கறிஞர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் அது குறித்து ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கு விசாரணை ஏற்கனவே நடைபெற்று வந்த நிலையில் நேற்று மீண்டும் இதை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தமிழக டிஜிபிக்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளார். அதில் சம்பந்தப்பட்ட வழக்கறிஞரின் அந்தரங்க வீடியோக்கள் இன்னமும் பல இணையதளங்களில் நீக்கப்படாமல் உள்ளது. அதனால் ஏற்கனவே ஆன்லைன் பண மோசடிகளை தடுக்க ஏஐ தொழில்நுட்பத்தை சைபர் கிரைம் கொண்டு நீக்கி வரும் நிலையில் அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த வீடியோக்களையும் நீக்க வேண்டும், அதை மீண்டும் பதிவேற்றம் செய்ய முடியாத அளவுக்கு தடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். அதையடுத்து தமிழக டிஜிபி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இதுவரை அந்த பெண் வழக்கறிஞரின் வீடியோக்களை இடம்பெற்றிருந்த 93 இணையதளங்கள் முடக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்க, நீதிபதியோ டிஜிபி சொல்வது போன்று எந்தெந்த இணையதளங்களிலிருந்து அந்த வீடியோ முடக்கப்பட்டுள்ளது என்பதை நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் சைபர் கிரைம் கண்காணிப்பு குழுவை வைத்து அந்த பெண்ணின் வீடியோக்கள் இணையத்தில் பகிரப்படுவதை முற்றிலுமாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ள நீதிபதி இம்மாதம் 28ஆம் தேதி இந்த வழக்கு குறித்த விசாரணை மீண்டும் நடத்தப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
விஜய்க்கு எதிராக திரும்பிய பிரேமலதா. நடிகர் விஜய் மதுரையில் நடைபெற்ற தனது கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் விஜயகாந்தை தனது அண்ணன் என்று சொல்லி பேசியிருந்தார். இதுகுறித்து நாம் தமிழர் கட்சியின் சீமான் கூறுகையில், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்து தேர்தலை சந்தித்த போது அவருக்கு ஆதரவாக இந்த விஜய் குரல் கொடுக்கவில்லை. அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அவரை சென்று பார்த்ததில்லை. அப்படி இருந்துவிட்டு இன்று தான் கட்சி தொடங்கியது அவரது ரசிகர்களை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக விஜயகாந்த் என் அண்ணன் என்கிறார். இது முழுக்க முழுக்க அரசியல் என்று கூறியிருந்தார் சீமான். இதையடுத்து பிரேமலதா விஜயகாந்த் ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், சீமான் சொல்வது முற்றிலும் உண்மை. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த போது கூட விஜய் அவரை பார்க்கவில்லை. அவர் கட்சிக்கு தனது ஆதரவை தெரிவித்ததில்லை. அந்த வகையில் சீமான் பேசியது உலகறிந்த உண்மை. அதை அவர் உரக்க சொல்லியிருக்கிறார் என்று அவரது கருத்தை வரவேற்று பேசியிருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த்.